கருவாட்டு ஊறுகாய்க்கு தாங்க இந்த கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. செம்மையாக பார்க்கும்போதே தெரியும் அந்த ஊறுகாய் டேஸ்ட்டாக வருமா வராதான்னு. கிரேவியே பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு காலையிலேருந்து ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி கருவாட்டு ஊறுகாய் பத்து கிலோவுக்கு ஆர்ட்ரு, அதனால் இன்றைக்கி எல்லாத்துக்கும் அனுப்பணும். அதனால் காலையிலேருந்து ஒரே வேலை தான். நம்ம கடையில் போய் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக ஒரு கருவாட்டு ஊறுகாய் சூப்பர் ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கெல்லாமே ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஒரு நேரம் வீட்டில் குழம்பே வைக்கலினாலும் தாராளமாக இந்த கொஞ்சம் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டாலே ஒரு சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக சுவையாக சுத்தமாக சூப்பராக செஞ்சுருக்காங்க எங்கள் அம்மா. எனக்கு அப்படி அதை கிளறும் போதே சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம மற்ற எல்லா விஷயங்களுமே ஆசைப்பட்டால் உடனே செய்ய முடியாது. ஆனால் சாப்பிட்ற பொருள் அப்படி கிடையாது. நம்ம அதை ஆசைப்பட்டால் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆயிடணும். எல்லாத்துக்கும் சாப்பிட்ணுன்னு தோணும். எனக்கு அப்படியே அந்த ஊறுகாயை சுட சுட எடுத்து வச்சதும் அப்பா சொல்லவே வேணாம். எங்கள் அம்மா வேற அந்த ஊறுகாயில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூடாக வேற சாப்பாடு எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் டிஷ்ஷை விட்டு இறக்குனதுமே எனக்கு உடனே பசி வந்துருச்சு. அதை போட்டு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் சுட சுட சாப்பாடை போட்டு அந்த ஊறுகாயை தட்டத்தில் வச்சு பார்க்கும்போதே அப்பா வாயை பாருங்களேன் எப்படி எச்சி ஊறுது அப்படின்ட்டு. அதை அப்படியே சூடான சாப்பாட்டில் சூடான ஊறுகாயை அப்படியே பிசைஞ்சு வாயில் வைக்கும்போது அப்பா ஆஹா என்ன எவ்வளோ அருமை, அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறது கிடையாது. சாப்பாட்டை பொறுத்தளவு ரசித்து ருசித்து நம்மளை மறந்தால் மட்டும்தான் நம்ம கண்ணை மூடுவோம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான சுவையான வீட்டு முறை சமையலை எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான கருவாட்டு ஊறுகாய் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பத்து கிலோ ஆர்டரு. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. மக்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம யாராக இருந்தாலுமே ஜெயிக்க முடியும். நம்ம உழைக்கிறவங்களுக்கு என்றைக்குமே கை கொடுக்கணும். நானுன்ட்டு இல்லை, எந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கட்டாயம் வந்து கை கொடுக்கணும் இல்லையா? எனக்கு அப்படியே நான் எப்படி சாப்பாட்டில் அப்படியே மூழ்கிட்டேன் ஊறுகாய் டேஸ்ட்டில். அதனால் நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் ஊறுகாய் வேணும்னா சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. செம்மையான ருசியான சூப்பரான கருவாட்டு ஊறுகாய், ஓகேவா? அது இல்லாமல் மற்ற எல்லா வகையான ஊறுகாயுமே இருக்குது. உங்களுக்கு என்ன வகையான ஊறுகாய் வேணுமோ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் நான் உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். காளான் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், பாவக்காய் ஊறுகாய், பாவக்காய் பொடி, இட்லி பொடி எல்லாமே இருக்குது. ஓகே.